செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற வரிசையில் தையல் கலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், ஆயக்கலைகள் 64 அப்படி சொல்லுவோம். அதில் ஒன்று தையல் கலை. அந்த தையல் கலையில் சில நியதிகள் இருக்குது. அந்த நியதிகள் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைப்பு, ஒழுங்கமைப்பு, லயம், சரியான சமநிலை, சரியற்ற சமநிலை அப்படின்னு பல விதமாக இருக்குது. இப்போ இந்த கவுனு அது எதுக்கு எடுத்துக்காட்டுன்னா, ஒருங்கிணைப்பு. ஒருங்கிணைப்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய பொருட்களை இணைக்கிறதுனால ஒருங்கிணைப்பை பெறலாம். இப்போ ஒரே துணியை பாடிஸுக்கும் இந்த கைக்கும் அந்த கைக்கும் பாவடைக்கும் ஒரே டிசைன் தன்மை உள்ள துணியை செலக்ட் பண்ணி வேறு எந்த ஒரு ஸ்டைலும் இல்லாமல் அப்படி சிம்பிளாக தைச்சோம்னா அதில் ஒருங்கிணைப்பு கிடைக்கும். ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய பொருட்களை பார்த்து பார்த்து இணைக்கும் பொழுது அது ஒருங்கிணைப்பு கிடைக்கும். லயம் அப்படிங்கிறதுமே அதோடு சேர்ந்தது தான். அதை வேறுபாடு இல்லாமல் ஒன்று போல் குளுமையாக இருந்துச்சுன்னா லயமும் அதில் தெரியும். அப்புறம் ஒழுங்கமைப்பு. இந்த ஒழுங்கமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பொருளை எடுத்துக்கிட்டோம்னா சமமாக, அதாவது பாடிஸ் இருக்குது, கீழே பாவாடை, ரெண்டும் சம அளவு இருந்துச்சுன்னா அந்த லுக்கு இருக்காது. அப்போது இந்த பாடிஸில் இடுப்பு வரைக்கும் 2 பங்கும், அதுக்கடுத்து இது 3 பங்கும், 2:3 அப்படிங்கிற விகிதத்தில் சேர்க்கும் பொழுது ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும். இப்போ சதுர மேஜையை விட செவ்வகமாக இருந்தால் கொஞ்சம் அழகாக தெரியும். இப்போ வீடு தான் போகிறோம், ஒரு பார்க்குறோம், ஒரு ரூமு சதுரமாக இருக்கையில் சின்னதாக தெரியும். அதே அளவில் செவ்வக வடிவில் இருந்தால் ஏதோ பெருசாக இருக்க மாதிரி நம்ம கண்ணுக்கு தோணும்.
அதுதான் இந்த ஒழுங்கமைப்பு. ஒழுங்கமைப்புன்னா 2:3ங்கிற விகிதத்தில் கலக்கும் பொழுது ஒழுங்கமைப்பு கிடைக்கும். இந்த பாடிஸில் மேலே 2 பங்கு, கீழே பாவாடை 3 பங்கு. அதே போல் இங்கே யோக்குன்னு ஒன்று வச்சோம்னா அது 1 பங்கு, பாடிஸ் 2 பங்கு. இப்படி சேர்க்கும் பொழுது ஒழுங்கமைப்பு கிடைக்கும். அடுத்து சரியான சமநிலைன்னு போட்டிருக்கேன். அதாவது ஒரு கலை அமைப்பில் மைய பகுதியில் இருந்து 2 பக்கமும் சம அளவு உள்ள இத அழகு டிசைன். இப்போது மனிதனை நடு மையத்தில் அப்படியே வச்சு பிரித்து பார்த்திங்கன்னா தெரியும், இடது பக்கம் வலது பக்கம், இடது கை வலது கை, எல்லா பார்ட்ஸுமே இடது பக்கம் ஒரு துவாரம் மூக்கில், வலது பக்கம் ஒரு துவாரம், இடது பக்கம் ஒரு கண்ணு. ஆக மனிதனை நடுவில் ஒரு பாதியாக பிரித்து பார்த்திங்கன்னா 2 பக்கமும் சமமாக இருக்கும். அதே போல் ட்ரெஸ்ஸுலையும் மையத்திலேருந்து இந்த பக்கம் பார்த்தா கழுத்து எவ்வளவோ அதே இந்த பக்கமும், இந்த பக்கம் கை, அதே போல் அந்த பக்கம் இந்த பாடிஸு இதுவும் அதே தான். இங்கே டாட் போட்டோம்னா இந்த அளவு அதே இங்கேயும் ஒரு டாட் போடுவோம். இப்போ மைய பகுதியிலிருந்து சம தூரம் தள்ளி ஒரே டிசைனோ அழகோ இருந்தது, இம்மியும் மாறாமல் இருந்தது அப்படின்னா அது சரியான சமநிலைக்கு எடுத்துக்காட்டு. இப்போ இது மையப்பகுதியிலேருந்து ஒன்று போல் இருக்கா ரெண்டும், அப்போது இது சரியான சமநிலைக்கு எடுத்துக்காட்டு. இப்போது இந்த படத்தை பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மையப்பகுதி இருக்குது, இங்கிட்டு பாடிஸ் இருக்குது, இங்கிட்டும் பாடிஸ் இருக்குது, அளவெல்லாம் ஒன்று தான், ஆனால் கலர் மட்டும் இந்த பக்கம் மாறி இருக்குது. அதே போல் பாவாடை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் மாறி இருக்குது. அப்போ இது சரியற்ற சமநிலை. கலை நியதியில் இது சரியற்ற சமநிலைக்கு எடுத்துக்காட்டு. இது ஒரு டேஸ்ட்டு, ஒரு சிலருக்கு இது பிடிக்கும். எப்படி பிடிக்கும் அப்படின்னா, எதுக்காக இப்படி தைக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய கலை ஆர்வம்தான். சிம்பிளாக இருக்கிறத விட நான் ஒரு மாறுதலாக செய்கிறேன் அப்படிங்கிறது. இப்போ இப்படிப்பட்ட பேட்டர்னை போடும் பொழுது ஆள் கொஞ்சம் உயரமாக இருக்கிறது போல் தோற்றம் கிடைக்கும். ஒரே கலரு ஒரே டிசைனு ஒன்று போல் இருந்ததுன்னா அப்படியே மேலும் கீழும் அந்த ஆள் உயரமாக இருக்க மாதிரி தோணும். இது மாறுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக தெரியும். நன்றி.